T T F Vasan ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணியிருக்காரு. அந்த நியூஸ் வைரல் ஆகுறது மட்டும் இல்லாமல் நிறைய விளாகர் சொல்லிட்டு இருக்காங்க, பாத்தியா கல்யாணம் பண்றதையே ஒரு விளாகா எடுத்து போடுறாருன்னா தலைவனுக்கு தில்ல பாத்தியா அப்படின்னு பெருமையா ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. பட் அவரோட தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தயவு செஞ்சு எல்லாருமே அம்மா அப்பாவோட சந்தோஷத்துக்கு கல்யாணம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவரும் இவர் அத்தை பொண்ணும் ஐந்து வருடங்களா காதலிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இடையில ஜாலின் ஜோயாலாம் வந்தாங்க, ஒன்னாலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்களே அப்படின்னு கேட்டா அவங்களுடையது மரியாதை நிமித்தமான நட்பு அப்படின்னு அவருடைய தரப்புல இருந்து சொல்றாங்க. அதே மாதிரி அத்தை பொண்ணும் இவங்களும் ரொம்ப டீப்பா காதலிச்சிருக்காங்களாம். வீட்டுல வந்துட்டு ஏதோ குட்டியான பிரச்சனை, இப்போதைக்கு மேரேஜ் வேணான்னு சொன்னனால அத்தை பொண்ணு கிளம்பி வந்துடுறாங்க. கேரளாவுக்கு லைட்டா ட்ரிப்பு போலான்னு நினைச்ச சமயத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க அதை கல்யாண ட்ரிப்பாவே மாத்திட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஜாலியா ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்து கல்யாணத்துக்கு ப்ராப்பரா பண்ற மாதிரி ஜாதகம் பொருத்தெல்லாம் பார்த்து தாலியெல்லாம் செலக்ட் பண்ணி டிடிஎஃபோட அம்மா தான் வந்து தாலியெல்லாம் செலக்ட் பண்ணாங்களாமா. அந்த அளவுக்கு கிராண்டா செம்மையா பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய கல்யாணம் அப்படின்றது மத்தவங்க பார்த்து வியந்து போற மாதிரி செம்மையா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, என்னோட சூழ்நிலை வேற, இதை பார்த்துட்டு எல்லாரும் அதே மாதிரி மேரேஜ் எல்லாம் பண்ணிக்காதீங்கன்னும், இப்ப செலிபிரிட்டிஸ்லாம் நிறைய டிவோர்ஸ் பண்றதை பார்த்துட்டு எனக்கு கல்யாணம் நினைச்சு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவர் அந்த விளாக் எல்லாத்தையும் தனித்தனியா செப்பரேட்டா பிரிச்சு பிரிச்சு எடுக்கும்போது என்ன சொல்லியிருப்பாருன்னா, இங்க பாருங்க அத்தை மாமா, நீங்க ஒத்துக்கல, நீங்க ஒத்துட்டு இருந்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி பேசியிருப்பாரு. அடுத்து ரீசெண்டா பாத்தீங்கன்னா கிராண்டா ஒரு பெரிய ரிசப்ஷன் வைக்க போறதாகவும், அது மட்டும் இல்லாம ஹல்தியில இருந்து எல்லா ஃபங்க்ஷனையுமே கிராண்டா பண்ண போறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இவங்க குருவாயூர் கோயில்ல தான் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. கடவுளுடைய ஆசீர்வாதத்தோட சந்தோஷமா அம்மா சொல்ற பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு அத்தை பொண்ணை லவ் பண்ணி இப்போ அவர் கல்யாணம் பண்ணிக்க போறாராம். ஸோ TTF Vasan இவங்க ரெண்டு பேருடைய அந்த பேர் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க. முகத்தையே மறைச்சிருந்தாங்க. நிறைய பேர் ஆப் மூலமாலாம் அவங்க ஃபேஸை வந்து பிளர் பண்ணி வச்சிருக்கதை மாத்தி இப்படிதான் இருக்கும் அந்த பொண்ணு, அப்படிதான் இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? அவங்களுடைய ஜோடி பொருத்தம் உங்களுடைய கண்ணுக்கு எப்படி தெரியுது? அதே மாதிரி அவர் கல்யாணம் பண்ண விதத்தை பத்தி உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.